வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நினைந்தவர் புலம்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நினைந்தவர் புலம்பல். குறள்- 1208. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலரை எவ்வளவு மிகுதியாக நினைத்தாலும் அவர் என்மேல் சினம் கொள்ளார். காதலர் செய்யும் சிறந்த உதவி அத்தன்மையானது அன்றோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனை நினைக்க நினைக்க நமக்கு வீடு பேறு என்கிற சாகா நிலையை அளிப்பதுதான் அவனின் தன்மை. எனவே எவ்வளவு நினைத்தாலும் நம்மை கடிந்து கொள்ள மாட்டார். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனை நினைக்க நினைக்க நமக்கு வீடு பேறு என்கிற சாகா நிலையை அளிப்பதுதான் அவனின் தன்மை. எனவே எவ்வளவு நினைத்தாலும் நம்மை கடிந்து கொள்ள மாட்டார். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.